ஆகவே ஒரு முழு அளவு யுத்தம் வருமா இருந்தால் உங்களுக்கு தெரியும், பாகிஸ்தான் இருபத்தி நாலு கோடி மக்களுடைய நாடு, இந்தியா நூற்றி நாற்பது கோடி மக்களுடைய நாடு, பெரிய நாடு. இராணுவ பலத்திலையும் உங்களுக்கு தெரியும் அந்த சனத்திற்கு ஏற்ற மாதிரி அண்மை காலத்திலே மிகப்பெரிய தயாரிப்புகளை இந்தியா செய்து கொண்டிருந்ததும் தெரியும். அப்ப இந்தியாவில் ஒரு ஒரு இராணுவம் வந்து ஜனநாயக கட்டமைப்புகளை கீழே இருக்கின்றது. ஆனால் பாகிஸ்தானில் அப்படி அல்ல. அங்கே இராணுவம் ஒரு மிகப்பெரிய இந்தியாவுடன் மோதும் போது இராணுவம் அளவுக்கு அதிகமாக அங்கே முன்னிலை பெறுகின்றது. உங்களுக்கு தெரியும், பல பாகிஸ்தான் பிரதமர்கள் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார்கள். பங்களாதேஷ் பாகிஸ்தான் யுத்தத்துக்கு பிறகு சுல்பிகார் அலி பூட்டோ, பெனாசிர் பூட்டோவின் தந்தை, சிறையில் அடைக்கப்பட்டு ஷியாவுல் ஹக்கினால் தூக்கில் அடைக்கப்பட்டார். இராணுவ ஆட்சி இருந்தது. அதற்கு போது ஜஹியா கான் இராணுவ ஆட்சி இருந்தது. பிறகு உங்களுக்கு தெரியும், அண்மை காலத்தில் நவாஸ் ஷெரீப் அவர்கள் கார்கில் யுத்தத்துக்கு பிறகு அவர் சிறையில் அடைக்கப்பட்டு பர்வேஸ் முஷாரப் வந்து இராணுவ ஆட்சியை கொடுத்தார். ஆகவே இராணுவம் அங்கே மிக பலமாக இருக்கின்றது. இப்பொழுது இம்ரான்கான் முன்னாள் பிரதமர் சிறையில் இருக்கின்றார். இராணுவ அதிகாரிகள் சிறைக்கு போனதா வரலாறு இல்லை. ஆகவே பாகிஸ்தான்ல இந்தியான்ற ஒரு மிகப்பெரிய நாட்டுடன் மோதுவதற்கு பாகிஸ்தான் ஆரம்பத்திலிருந்தே அந்த இராணுவத்தை பலமாக கட்டமைக்க கட்டமைத்தபடியால பாகிஸ்தானுடைய ஆட்சி செயல்முறையில இராணுவத்துடைய பலம் மிக அதிகமாக இருக்கின்றது. ஆகவே அரசியல்வாதிகளால ஒரு கட்டத்திற்கு மேல போக இயலாது. ஆகவே காஷ்மீரை வச்சு கொண்டுதான் இந்த கட்டமைப்புகள் உருவாக்கப்பட்டிருக்கின்றன. ஆகவே இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில ஒரு நீண்ட காலத்துல அமைதி ஒரு காலமும் நிலவ வாய்ப்பு இல்லை என்ற சாக் அமைப்பு உருவாக்கப்பட்ட பிறகு இந்த காஷ்மீர் பிரச்சனையை வச்சுக்கொண்டுதான் ரெண்டு நாடுகளும் தொடர்ச்சியாக முரண்பாடுகளில் ஈடுபடுவதால் அந்த இலங்கை போன்ற நாடுகள் அந்த சாக் அமைப்பால பெரிய நன்மையை பெற முடியவில்லை. ஆகவே இந்த அண்மையில பகல்காமில் இடம்பெற்ற தாக்குதலுக்கு பிறகு ஒரு முழு அளவிலான யுத்தம் ஏற்படுமா இருந்தால் ரெண்டு நாடுமே அணு ஆயுத வல்லமை கொண்ட நாடுகள். இது அடுத்த கட்டத்துக்கு உடனடியாக இந்த யுத்தம் நிறுத்தப்படுமா? இப்ப அமெரிக்கா அறிவித்திருக்கின்றது, இதை பேசி தீருங்கள் என்று. மாநிலத்து நீண்ட காலத்துக்கு நீடிக்குமா? எழுபத்தோராம் ஆண்டு வந்த மாதிரி பாகிஸ்தானுக்கு நிறைய பிரச்சனை இருக்கின்றது. பலஸ்தானில் பிரச்சனை இருக்கின்றது, சிந்து மாகாணத்தில் பிரச்சனை இருக்கின்றது, ஆப்கானிஸ்தானோட பிரச்சனை இருக்குது, பாகிஸ்தானுக்கு உள்ள தரிக்கி தலிபான் மிக பிரச்சனையை கொடுத்து கொண்டிருக்கின்றது, பாகிஸ்தான் கடனில் மூழ்கி இருக்கின்றது, பொருளாதாரம் சிக்கல் இருக்கின்றது, சீனாவுக்கிட்ட இருந்த அளவுக்கு அதிகமான கடனை குமிச்சிருக்கின்றது. ஆகவே இந்தியாவோட பாகிஸ்தான் பொருளாதார ரீதியாகவும் சிக்கல் இருக்கின்றது, உள்நாட்டிலையும் சிக்கல், ஆப்கானிஸ்தானுடையும் பிரச்சனை. ஆகவே இதை எவ்வாறு பாகிஸ்தான் கையாளப் போகின்றது, இந்தியா எவ்வாறு இது அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக போகிறது என்பதை ஒவ்வொரு மணித்தியாலமும் எங்களுக்கு சொல்ல போகின்றது.